எலக்ட்ரிக்கல் இன்ஸ்டலேஷனுக்கான வரைபட அனுமதி பெறுவது எப்படி? முதலில் www.tnesevai.tn.gov.in என்ற வலைத்தள முகவரியை உள்ளீடு செய்யவும். தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும். பிறகு கேப்சா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் முன் தோன்றும் சர்வீஸ் பக்கத்தை கிளிக் செய்து அதில் தோன்றும் துறை வாரியான பக்கத்தில் நாம் தேர்வு செய்ய வேண்டிய தமிழ்நாடு எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்டரேட் பக்கத்தை கிளிக் செய்யவும். உபப்பிரிவான இஷ்யூவன்ஸ் ஆஃப் டிராயிங் அப்ரூவல் பக்கத்தை கிளிக் செய்யவும். தேவையான ஆவணங்களான brief details of proposal, partnership deed அல்லது proprietorship documents, contractor consent letter, authorised signatory letter மற்றும் work agreement between consumer and contractor. தோன்றும் விண்ணப்பத்தில் கன்சியூமர் பெயர், முகவரி, மொபைல் எண், மின் வாரிய சர்க்கிள் எண் ஆகியவற்றை உள்ளீடு செய்யவும். அலுவலகத்தின் பெயர், முகவரி ஆகியவற்றை மொபைல் எண்ணுடன் உள்ளீடு செய்யவும். கான்ட்ராக்டர் டீடைல்ஸ் பக்கத்தில் கான்ட்ராக்டர் பெயர், முகவரி, மொபைல் எண், லைசன்ஸ் நம்பர், வேலிடிட்டி தேதியுடன் உள்ளீடு செய்யவும். கான்ட்ராக்டரின் எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசர் பற்றிய விவரங்கள், சேர்மன் அல்லது எம்டி பற்றிய விவரங்களை உள்ளீடு செய்யவும். டெக்னிக்கல் டீடைல்ஸ் பக்கத்தில் டீடைல்ஸ் ஆஃப் EHV மற்றும் HV installation பகுதியில் டிரான்ஸ்ஃபார்மர் மற்றும் எக்யூப்மெண்ட் பற்றிய முழு விவரங்களை உள்ளீடு செய்யவும். அடுத்து HV generator details மற்றும் MV installation விவரங்களை ஒவ்வொன்றாக உள்ளீடு செய்யவும். கட்டிட அனுமதிக்கான CMDA approval authority number மற்றும் வரைபடங்களின் எண்ணிக்கையை உள்ளீடு செய்யவும். டெக்ளரேஷன் பக்கத்தில் மேலே கூறிய விவரங்கள் யாவும் உண்மை என உறுதியளித்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். கட்டாயமாக்கப்பட்ட ஆவணங்களான brief details of proposal, partnership deed, contractor consent letter, authorised signatory letter, work agreement between consumer and contractor ஆகியவற்றை ஒவ்வொன்றாக கம்ப்யூட்டர் பக்கமிருந்து அப்லோட் செய்யவும். கட்டாயமாக்கப்பட்ட ஆவணங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டதா என சரிபார்த்த பின் மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது உங்களது பெயர் விண்ணப்ப